Celebrate Pongal with Idhayam. Pongalo Pongal.
தமிழகத்தில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் வார விடுப்பு வழங்காமல் தொடர்ந்து 36 மணி நேரம் பணியாற்ற அழுத்தம் கொடுப்பதாகவும் இதனால் கடுமையான உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பதாகவும் முதுநிலை மருத்துவ மாணவர்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றனர். பணி அழுத்தம் காரணமாக முதுநிலை மருத்துவம் படிக்கும் மாணவர்கள் சிலர் சமீபத்தில் உயிரிழந்ததால் இந்த விவகாரம் பெரும் பிரச்சனையாக உருவெடுத்தது. இது தொடர்பான ஆய்வை தமிழ்நாடு மருத்துவ அலுவலர்கள் சங்கம் முன்னெடுத்தது. ஸ்டான்லி அரசு மருத்துவக் கல்லூரி, சென்னை மருத்துவக் கல்லூரி, கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி உட்பட தமிழகம் முழுவதும் உள்ள 20 அரசு மருத்துவக் கல்லூரிகளில் முதுநிலை மருத்துவம் படிக்கும் மருத்துவர்களின் குறைகள் கேட்கப்பட்டன. தற்பொழுது வரை 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தங்களது பிரச்சனைகளை தெரிவித்துள்ளனர். தொடர் பணி மற்றும் நிர்வாக பணிகளிலும் தங்களை ஈடுபடுத்துவதாக முதுநிலை மருத்துவ மாணவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மருத்துவ மாணவர்களிடம் கேட்டறிந்த குறைகளையும் ஆய்வு முடிவுகளையும் சுகாதாரத்துறை செயலர் ககன்தீப் சிங் பேடி மற்றும் மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்குனர் சங்குமணியிடம் தமிழ்நாடு மருத்துவ அலுவலர் சங்க நிர்வாகிகள் சமர்ப்பித்துள்ளனர். விசாரணை நடத்துவதாக சுகாதாரத்துறை செயலர் ககன்தீப் சிங் பேடி உறுதியளித்துள்ளார். இதையடுத்து ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரிகளிலும் முதுநிலை மருத்துவம் படிக்கும் மாணவர்களை அழைத்து குறைகளை மருத்துவக் கல்லூரிகளின் டீன்கள் கேட்டறிந்து வருகின்றனர்.